கடைசி தமிழ் பேரரசன். கிளை இருபத்தி இரண்டு. பாதி சேனை. அநேகுண்டி அரண்மனையில் இருந்து ஐம்பதாயிரம் படை வீரர்கள் புறப்பட்டனர். தேர்களில் மன்னர் குமார கம்பனர், கங்காதேவி, தளபதி தண்டமாராயன் ஆகியோர் வீற்றிருந்தனர். முன் வரிசையில் இருந்த யானைகளில் ஒவ்வொரு படைப்பிரிவுக்குமான தல கர்த்தர்கள் அமர்ந்திருந்தனர். கண்ணு கட்டிய தூரம் வரை கரும் மேகங்களின் திரட்சியென கரிப்படை கூட்டம். ஒவ்வொன்றும் நெற்றி முகப்பில் பித்தளை அணிகலங்களால் அழகுல அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அதன் மேல் குடை பொறித்து மற்ற இராணுவ முக்கியஸ்தர்கள் அமர்ந்திருந்தன. குதிரைப்படைகளும் கடல் அலை போல அணிவகுத்து நின்றன. குதிரைகளால் ஆன பெரும் கடலை போல அது காட்சி தந்தது. காலாப்படையினர் புதற்காடு போல பரவி இருந்தனர். அரண்மனைகளில் இருந்து விடைபெறும் முன்னர் சக்கரவர்த்தி புக்கர் முக்கியமான சில அறிவுரைகளை வழங்கினார். இந்த முறை வெல்ல முடியவில்லை என்றால் வேறு எப்போதும் வெல்ல முடியாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று திரும்ப திரும்ப சொல்லி அனுப்பினார். சனாதன வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்டும் பொறுப்பையும் பல முறை அறிவுறுத்தினார். கடந்த ஆறு மாதங்களில் படைவீடு ராஜ்யத்தின் எல்லை பகுதியில் ஓர் ஆயிரம் தாசிகள் அனுப்பப்பட்டு இருப்பதையும் அதன் மூலம் தான் எதிர்பார்த்த தகவல் வந்து சேர்ந்ததையும் தமக்கு சாதகமான சூழல் இருப்பதையும் தண்டமாராயன் எடுத்து சொன்னார். அவன் அதையே பல முறை எடுத்து சொன்னதை சக்கரவர்த்தியும் கவனித்தார். தாசிகளை நம்பி இவ்வளவு பெரிய காரியத்தை எடுப்பது உங்களுக்கு அழகல்ல. என்னுடைய பெயருக்கும் பேர் இழுக்காக வந்து முடியும். இனி ஒரு தரம் தாசிகள் சாதுரியம் பற்றி என்னிடம் விவரிக்க வேண்டாம் என்று கடுமையாக கூறிவிட்டார் சக்கரவர்த்தி புக்கர். வரலாற்றுக்குள் செல்லும் முன் மறவாமல் Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதனால் புறப்படும் நேரத்தில் அதை சொல்லி அரசரின் கோபத்துக்கு ஆளாக தளபதி விரும்பவில்லை. வெற்றியோடு திரும்புவோம் அண்ணா, வீண் கவலை வேண்டாம் என்று மட்டும் சொன்னார். பயண திட்டம் மன்னர் கம்பனர் உள்ளிட்ட அனைவருக்கும் பாடமாக இருந்தது. இருந்தாலும் சக்கரவர்த்தி அதை பட்டியலிட்டு சொன்னார். வல்லபுரி முகாமில் ஐயாயிரம் வீரர்கள், அனந்தபுரத்தில் ஐயாயிரம் வீரர்கள், மூலவாசலில் பத்தாயிரம் வீரர்கள் நிறுத்தப்பட வேண்டும். மீதம் இருக்கிற முப்பதாயிரம் வீரர்கள் மட்டுமே sambuvarayar எல்லைக்குள் நுழைய வேண்டும். இருபதாயிரம் வீரர்கள் விரிஞ்சிபுரம் வழியாக செல்ல வேண்டும். பாலாற்றங்கரையில் இருந்து மேலே ஏறுவதற்குள் ஆயிரம் வீரர்களையாவது வீழ்த்துவது உறுதி. பாலாறு அவர்களின் பலம், அது அவர்களுக்கு பலம் மிகுந்த ஆறு. இன்னொரு பத்தாயிரம் வீரர்கள் காஞ்சிபுரம் வழியாக அவர்களை எதிர்க்க வேண்டும். சம்புவராய வீரர்கள் இரண்டு புறத்திலும் தாக்குதலை எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்கள் தடுமாறும் நேரத்தில் நாம் படைவீடு கோட்டையை நெருங்க வேண்டும். படைவீடு கோட்டைக்கு சந்தவாசல் ஒன்றுதான் வழி. அத்தனை சீக்கிரம் சந்தவாசலை கடக்க விடமாட்டார்கள். அது இயற்கை அமைத்த அரண்.
படைவீடு அரண்மனையை தவிர்த்து மலையிலும் ஒரு கோட்டையை கட்டியிருக்கின்றார்கள். அதனால் அங்கே இருந்து தாக்குவதற்கு அவர்களுக்கு வசதியும் அதிகமாக இருக்கும். முதலைக்கு நீரில் யானை பலம் என்பார்கள். அப்படி படைவீட்டில் அவர்களுக்கு இருக்கும் பலமும் பல மடங்காக இருக்கும். அவர்களை நெருங்க நெருங்க அடுத்தடுத்து நம்முடைய வீரர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு எல்லையை கடக்கும் போதும் நம்முடைய வீரர்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கு ஏற்ப படைவீட்டுக்கு வந்து சேர்வார்கள். களைத்திருக்கும் வீரர்கள் பின்னே இருக்க புதிய வீரர்கள் முன்னேறுவார்கள். திட்டம் சரியாக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம் கையில்தான். இவர்களை கடந்தால்தான் மதுரையை பிடிக்க முடியும். கவனம்! நாம் சம்புவரையர்களை குறிவைக்கும் நேரத்தில் வடக்கிலிருந்து துருக்கியர்களாய் எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம். அதனால்தான் vijayanagaraத்துக்கு வந்து சேரும் வகையிலும் அனந்தபுரம் மூலவாசல் முகாம்களில் வீரர்களை இருக்க சொன்னேன். வீரர்கள் அந்த மையங்களில் நிறுத்தப்பட்டு இருப்பதால் இரண்டு புறங்களும் இருக்கும் ஆபத்தை எதிர்கொள்ள முடியும். படைவீட்டுக்கு தேவைப்பட்டால் அங்கே வருவார்கள், vijayanagaraத்துக்கு தேவைப்பட்டால் இங்கே திரும்பி விடுவார்கள். புரிகிறதல்லவா? மன்னர் போருக்கு செல்பவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை விளக்கினார். நன்றாக விளங்கியது வேந்தே, நாங்கள் வெற்றியோடு வருகிறோம். அதற்குள் மதகுரு கிரியாசக்தி பண்டிதர் அங்கு வந்து சேர்ந்தார். வித்யாரண்யரின் ஆசியோடு வந்து இறங்கிய எலுமிச்சை மாலைகள் குமாரகம்பனனுக்கும் கங்காதேவிக்கும் அணிவிக்கப்பட்டன. அதிகாலையிலே மதகுரு கிரியாசக்தி பண்டிதர் அனகண்டி ஆஞ்சநேய கோவிலுக்கு கங்காதேவி தளபதி ஆகியோரை அழைத்து சென்று சிறப்பு பூஜையை நடத்தினார். வழியில் லாபச்சி சிவாலயத்தில் வீரபத்திரரையும் கோலார் அம்மன் கோயிலில் துர்க்கை அம்மனையும் வழிபட்டு விட்டு செல்லுமாறும் சொல்லியிருந்தார் மதகுரு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா என விண்ணெதிர முழக்கங்கள் முழங்கின. புறப்பட்டன படைக்கூட்டங்கள். யானைகள் மீதுந்த குட்டையின் மீது பன்றி சின்னம் பொறித்த கொடிகள் காற்றில் படபடத்தன. ஒரு லட்சம் வீரர்களை கொண்ட vijayanagara இராணுவத்திலிருந்து சரிபாதி வீரர்கள் போருக்கு போவதை ஊர் மக்கள் எல்லாம் வியந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு தேசத்தை பிடிக்க ஒரு தேசத்தின் மக்கள் தொகையில் ஐந்து சதவீதம் பேர் ஈடுபடுவது இதுவே vijayanagara வரலாற்றில் இல்லை. அப்படியானால் வெல்லப் போவது பலம் வாய்ந்த ஒரு பேரரசு தான் என அவர்களும் பரபரப்பாக பேசிக் கொண்டார்கள். ஒருவேளை சம்புவராயரிடம் இவர்கள் தோற்றுவிட்டால் என்ன ஆகும் என்ற அச்சமும் அவர்களிடம் இருந்தது. பேரரசுகளின் ஆசைகளுக்கு மண்டியிட்டு வாழ்க கோஷமிடுவதுதானே மக்களின் பணி. அதனால் அவர்களும் சக்கரவர்த்தி வாழ்க, மன்னர் குமார கம்பனன் வாழ்க, கங்காதேவி வாழ்க என்ற முழக்கங்களை மட்டும் மூச்சுக்கு ஒரு தரம் முழங்கிக் கொண்டே இருந்தனர். பட்டை நகர்ந்து செல்வது நகரமே நடந்து செல்வது போல இருந்தது. காடு, மலை, நகரம், வயல், வீடு எல்லாம் பட்டை நேர பொறுத்தவரை பாதைகள் தான். ஐம்பதாயிரம் பேர் பயணிக்கும் பாதை என எந்த பெரு வழியையும் சொல்லிவிட முடியாது. அவர்கள் பாதையில் சென்றார்கள். சில இடங்களில் அவர்கள் மிதித்த மண்ணே பாதையானது. ஒரு வசந்த காலத்தின் எதிர்பாராத முன்னறிவிப்பை எதிர்கொள்ள இயலாத கானக ஜீவராசிகள் அச்சத்தில் அலறின. படபடத்தன பறவைகள், பதறி ஓடின நான்கு கால உயிரினங்கள். பகல் முழுவதும் பயணம் தொடர்ந்தது. அவரவர் தோள்களில் இருந்த குடுவைகளில் கூழும் நீரும் இருந்தன. நடந்தபடியே பசியாறலாம், நின்று அமர்ந்து பசியாற நேரமில்லை.
ஒவ்வொரு வீரனும் புறப்பட்ட இடத்தில் இருந்து அம்பு போல போய்கொண்டே இருக்க வேண்டும். நிற்கும் ஒரு நொடியும் எதிரியின் சுதாரிப்புக்கு வழிவகுத்துவிடும். மொத்தமாக இரவுதான் ஓய்வெடுக்க வேண்டும். அனந்தபுரம் வந்ததும் அங்கே நிறுத்தப்பட வேண்டிய ஐயாயிரம் வீரர்கள் அவர்களுடனான யானை குதிரை படைகளோடு அங்கே அமர்த்தப்பட்டனர். பெரிய பாழடைந்த சிவன் கோயில் ஒன்று அங்கே இருந்தது. அவர்களை கைகளில் மஞ்சள் நிற நூல் கயிறு கட்டியிருந்தது. அனந்தபுரம் எல்லைகள் இருக்க வேண்டியவர்கள் என்பதற்கான அடையாளம் அது. மூலவாசலில் தங்கியிருக்க வேண்டிய ஐயாயிரம் பேருக்கு நீல நிற கயிறு. இன்று அனந்தபுரம் நகரத்தில் தங்கியிருந்துவிட்டு காலையில் புறப்பட்டு இரவுக்குள் மூலவாசல் சென்று சேர்ந்தாக வேண்டும். அங்கு நீல நிற கயிறு அணிந்தவர்கள் போக மீதி பேர் விரிஞ்சிபுரம் செல்ல வேண்டும். இதுதான் திட்டம். அனந்தபுரம் முகாமில் இருக்க வேண்டியவர்கள் போக மற்றவர்களை வழியனுப்பி வைத்தனர். இரவுக்கும் விரிஞ்சிபுரத்தை அடைய வேண்டிய அவசியம் நிர்பந்தமும் இருந்த அவர்களை ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா என்று இயங்கின. மூலவாசல் வந்து சேர்ந்தவர்களை வரவேற்க சிற்றரசர்கள் காத்திருந்தனர். அனந்தபுரம் அரசனும் வெங்கடகிரி அரசனும் குமாரகம்பனருக்கு பூரண கும்ப மரியாதை செலுத்தி வரவேற்றனர். அனந்தபுர அரசன், மாமன்னருக்கு வந்தனம், இங்கே நான்கு நாட்கள் தங்கியிருந்து செல்ல வேண்டும் என்றார். உங்கள் விருப்பச்சாரத்துக்கு எல்லையே இல்லையா? போர் நடத்தி செல்லும் போது தங்கி செல்லுமாறு கேட்கின்றீர்கள். விருந்து உபசாரம் செய்ய எனக்கும் ஆசை இருப்பது உண்மைதான். ஆனால் வேறு ஒரு காரணமாகத்தான் அப்படி சொன்னேன். உங்கள் ராசிக்கு இரண்டு நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் அஷ்டமியும் நவமியும் வருகிறது. நான்கு நாட்கள் பொறுத்திருந்து போரை தொடுப்பது நல்லது என்பது என் கருத்து. என்ன சொல்கின்றீர்கள் சோமப்பரே? அரமனை ஜோதிடர்கள் அத்தனை பேர் சேர்ந்து முடிவெடுத்து குறித்து கொடுத்த நாள் அது எப்படி பொய்த்து போகும்? சோமநாயக்கர் மிகுந்த அக்கறை கொண்ட தலகர்த்தகர், மூலவாசல் எல்லையின் தளபதி, ஆழ்ந்த பக்திமான். மூலவாசல் ஈஸ்வர ஆலயத்தில் அவருடைய திருப்பணி முக்கியமானது. ஒரு அரமனை போலவே அதை நிர்மாணித்தார். பொய்த்து போனதென்று சொல்லவில்லை, மேலும் நல்ல நாளாக இருக்கும் என்றுதான் சொன்னேன். அவர்கள் உங்கள் ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து குறித்திருக்கிறார்கள். ஆனால் நான் மகாராணி கங்காதேவியின் ஜாதகத்தையும் பொருத்தி பார்த்தேன். ஏனென்றால் அவரும் உங்களிடம் போருக்கு வந்திருக்கிறார். அவருக்கான பலனையும் எடுத்து பார்த்தேன். ஜென்ம ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி. அதனால் தான் இன்னும் நான்கு நாட்கள் கழித்து போரை தொடங்க சொன்னேன். இன்னொரு முக்கிய காரணமும் இருக்கிறது. கார்த்திகை மாதம் கடை ஞாயிற்றுக்கிழமை விரிஞ்சிபுரத்தில் வழித்துணைநாதர் கோயிலில் பெண்கள் பல நூறு பேர் திரண்டு பிள்ளை வர வேண்டி தங்குவார்கள். அதே நாள் நாமும் விரிஞ்சிபுரம் கோட்டையை முற்றுகையிட்டால் அவர்களுக்கு பெரும் நெருக்கடியாக அமையும். பெண்களை காப்பதா இல்லை எல்லையை காப்பதா என திணறுவார்கள். புதன்கிழமை தொடுக்க வேண்டிய போரை ஞாயிற்றுக்கிழமை தொடுத்தால் நலம். சோமநாயக்கர் கண் சிமிட்டி சிரித்தார். குமாரக்கம்பனுக்கு அந்த ஆலோசனை பிடித்திருந்தது. நாற்பதாயிரம் வீரர்கள் தங்குவதற்கான முகாம்களை கோயில் முற்றத்தை சில நாள்கள் ஏற்படுத்தினார். நான்கு நாட்களும் கறி விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். வாழ்த்து முழக்கங்கள் விண்ணை பிளந்தன. குமாரக்கம்பனன் கங்காதேவி செஞ்ச தேரின் மீது வராக அவதார கொட்டி பறந்து கொண்டிருந்தது.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான் என்ற கோஷங்களுடன் குமார கம்பணன் வாழ்க, சக்கரவர்த்தி புகழ் வாழ்க கோஷங்களும் எழுந்தன. மூலவாச தல கர்த்தகர் சோமநாயக்கர் மாட்டங்களில் இருந்து பெண்களை பூமாரி புரிய வைத்தார். மக்கள் மக்களின் மகிழ்ச்சி கோஷம் அவர்களுக்கு உற்சாகம் அளித்தது. மாலைக்குள் விரிஞ்சிபுரம் சென்று சேர்ந்துவிட முடியும் என்று வீரர்களுக்கு பேசிக் கொண்டனர். எதிர்பாராத விதமாக நான்கு நாட்கள் கறி விருந்தாக அமைந்ததில் வீரர்களுக்கு உடம்பு கொதித்து ஏறி இருந்தது. நாற்பதாயிரம் பேர் ஒரே நேரத்தில் ஒரு தேசத்தை தாக்குவது என்றால் அந்த தேசம் என்ன கதியாகும் என்ற எக்களிக்கும் அதிகமாயிருந்தது. வல்லபுரி அனந்தபுரம் பகுதியை கடந்து வந்த வீரர்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய உத்வேகம் கிடைத்த இடமாக மூலவாசல் அமைந்துவிட்டது. வெங்கடகிரி கோட்டை மலைப்பாதையாக இருந்ததால் சற்றே சுணங்கி நடந்தது படைவீரர் கூட்டம். பல காத தூரம் நெட்டுக்குத்தான் பாதை, தூரம் குறைவு என்பதால் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தது எத்தனை தவறு என வருந்தினான் கம்பணன். சித்தூர் பாதை வழியாக போனால் சுற்று பாதையாக இருக்கும் என்பதால் இந்த பாதையை தேர்வு செய்தது தவறு. வீரர்கள் களைப்புடன் நடைபோடுவது தெரிந்தது. லேசான குளிர்காற்று வருடியபடியே இருந்ததால் யாருக்கும் சோர்வோ வியர்க்கும் தொல்லையோ இல்லாமல் இருந்தது. பாலாறு கரையை தொட்டபடி நீர் பொங்கி ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு காத தூரம் இருந்தும் விரிஞ்சிபுரம் கோட்டத்தின் தீப கலச வெளிச்சத்தினால் நன்றாக தெரிந்தது விரிஞ்சிபுரத்தின் கோட்டை. குமாரகம்பணன் மனதில் எரிந்து கொண்டிருந்த தீயைப் போலவே இருந்தது அது. நெடுமொழி. தேர்கால்களே புல் பூண்டு நசுங்கி போவதை குறித்து எத்தனை பேர் கவலை கொள்கிறோம்? போர்க்காலங்களில் வேளாண் தொழிலும் நெசவும் பாதிக்கப்படுவதையே பலர் கவனியாது இருக்கும்போது கல்வி, கலை, இசை போன்ற சார்ந்து வளரும் பிரிவின் நலிவை குறித்து கவலைப்படுவோமா என்ன? இல்லை என்றே சொல்லலாம். ஒரு முறை போர் வந்தால் மீண்டும் இயல்பு நிலைக்கு அந்த தேசம் வருவதற்கு பத்து ஆண்டுகள் தேவைப்படுகிறது. போர் நடத்தும் போது பிறந்த குழந்தைகளின் எதிர்காலம் போதிய உணவோ பராமரிப்போ கல்வியோ இல்லாமல் போகிறது. சில குழந்தைகள் தகப்பன் முகத்தை பார்க்க முடியாமல் போகின்றன. போரை தவிர்க்க வேண்டும் என போர்க்கொடியில் பிறந்த வெஞ்சுமன் கொண்டார் தொடர்ந்து பாடுபட்டும் இந்த போரை தவிர்க்க இயலவில்லை. அந்த காலை பொழுது குதிரைகளின் கனைப்புகளோடும் யானைகளின் பிளிரோடும் இருந்தது. படைவீட்டு போர் ஆயுதங்கள் பலமாக இருந்தனர். வெஞ்சுமன் கொண்டார் படைவீடு அரண்மனையில் இருந்தார். விரிஞ்சிபுரம் கோட்டையில் மல்லிநாதரும் காஞ்சி கோட்டையில் பொன்னனும் தலைமை தங்கினர். நல்ல வேளையாக முதல் நாள் இரவே உளவு தகவல் வந்து சேர்ந்ததால் வழித்துணை நாதர் கோயிலில் தங்குவதற்காக வந்த பெண்களை பத்திரமாக திருப்பி அனுப்ப முடிந்தது. பொன்னன் தம்பிராயன் அதை சிரமேற்கொண்டு செவ்வனவே செய்து முடித்தார். விரிஞ்சிபுரம் எல்லையில் போர் முழக்கம், சங்கும் துடியும் முரசும் வளையும் வயிறும் முழங்கின. அது வீரர்களுக்கு வெறியேற்றுவதாக இருந்தன. அதையே அமைதியாக பார்த்து கொண்டிருந்தன எதிர்படையில் இருந்த vijayanagara பேரரசின் படை.
படைவீடு பேரரசின் வீரன் ஒருவன் வஞ்சினம் பேசி நெடுமொழி பேசினான். நெடுமொழி சபதம். சகலலோக சக்கரவர்த்தி வெஞ்சு மண் கொண்டாரின் படைவீடு பேரரசின் வீரர்கள் சார்பாக சொல்கிறேன். செங்கேணி அம்மையப்பன் வழிவந்த பல்லவ பேரரசின் குல மரபினர் நாங்கள். எங்களை வென்ற ஒருவர் இன்னும் பிறக்கவில்லை. பேரரசர் இளம் சிங்கம் ராச நாராயணன் மல்லிநாதரோடு மோதுவது மலைகளோடு மோதுவதற்கு போலாகும். காட்டவராயர் சோழர் அதியர் மலையமான் என பெரும் பட்டை இங்கே குவிந்து கிடக்கிறது. ஆயுதமற்ற வீரர்களை தாக்கக்கூடாது. காயம்பட்டு துடிப்பவரையோ குழந்தைகளையோ முதியவர்களையோ பெண்களையோ நாங்கள் தாக்குவது இல்லை. அபாய சங்கு முழங்கினால் உடனே போரை நிறுத்த வேண்டும். காலை தொடங்கி மாலை வரை போர் நடக்கும். பின்னர் சங்கு முழங்கி போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும். எத்தனை நாட்கள் போர் நடந்தாலும் இதுவே விதி. தோல்வியை ஒப்புக்கொள்ள நினைத்தால் அபாய சங்கு முழங்கி அறிவிக்கலாம். ஆற்றின் கரை மீது நின்று புனல் கருவிகள் அவன் முழங்கினான். அது எட்டு திக்கும் எதிரொலித்தது. எதிர் முனையில் இருந்து அப்படி அறிவிக்கும் வழக்கமில்லை என தெரிந்தது. கடந்த முறை வந்தபோதும் போர் நியதிகள் எதுவும் கடைபிடித்தது போல தெரியவில்லை. சிறிது நேரம் அவர்களின் பதில் அறிவிப்புக்காக காத்திருக்க சொன்னார் மல்லிநாத sambuvarayar. மறுமுனையில் ஒருவன் முன்னே வந்து நின்றான். எங்கள் மாமன்னர் குமார கம்பனர் vijayanagara சாம்ராஜ்யத்தின் மாவீரர், ராமராஜ்யத்தை நிலைநாட்ட வந்த அனுமனின் சக்தி கொண்டவர். உங்கள் போர் விதிகளுக்கு கட்டுப்படுவோம். ஆனால் தோல்வியை ஒப்புக்கொண்டு சங்கு முழங்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் தோல்வி அடைய போவது நாங்கள் அல்ல, நீங்கள் தான். இருதரப்பும் போரை மூர்க்கத்தோடு எதிர்கொண்டு நின்றன. தண்டமாராயன் எதிர்முனையை பார்த்தான். ஆற்றிலே சாரம் கட்டி உருவாக்கிய புதிய பாலம் இருந்தது. அதை காட்டி அவருடைய வீரர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான். படை நடத்தி செல்வதற்கு வசதியாகத்தான் இருக்கும். ஆனால் இதற்கு முன் ஆற்றிலே பாலம் இருந்ததில்லை. இப்போது புதிதாக பாலம் ஒன்றை கட்டி வரவேற்பது சூழ்ச்சி இருக்கிறது. முதலில் ஒரு பத்து பேர் மட்டும் பாலத்தில் சென்று பாருங்கள், மற்றவர்கள் ஆற்றின் வழியாக இறங்குங்கள் என்றான். முதல் வரிசையில் இருந்த தூசி படையினரில் பத்து குதிரை படையினரும் பத்து காலா படையினரும் மரப்பாலத்தின் வழியை கடக்க இன்னும் சிலர் ஆற்றின் வழியை இறங்கினர். என்ன நடக்கிறது என்று கவனித்துக் கொண்டிருந்தார் விரிஞ்சிபுரம் காவல் கோட்டத்தில் இருந்த மல்லிநாத ராசநாராயணன். தான் அடுத்து செயல்படுத்தப் போகும் நடவடிக்கை அசைப்பட்டுக் கொண்டிருந்தார். பாலத்தின் ஆயிரம் பேரையாவது மறுகரைக்கு வருவார்கள். அதன் பிறகு பாலத்தை தகர்த்துவிட்டு முதல் ஆயிரம் பேரை தனிமைப்படுத்தி தாக்கலாம் என அவர் திட்டமிட்டு இருந்தார். அது சரியாக வரும் என்று தெரியவில்லை. ஆற்றிலும் பாலத்திற்குமான சில நூறு பேராவது மறுகரைக்கு வந்து சேரட்டும் என காத்திருந்தார். இரண்டு தரப்பினருமே என்ன முன்னெச்சரிக்கை எடுக்கிறார்கள் என்பதை பொறுத்து தாக்குதல் நடத்த கவனமாக அடியெடுத்து வைத்தது தெரிந்தது. கவன் வீசை வீரர்கள் கம்பீரர்களோடு சேர்ந்து கருவிகளை இயக்க காத்திருந்தனர். பாலாற்றின் கரையை கடந்து இப்போது இருநூறு பேர் வரை வந்துவிட்டனர். அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து இருப்பதை அறிந்தார்கள். மீன் தூண்டில் புழு போல எதிரி படையினருக்கு வெற்றி ஆசையை காட்டி வம்புக்கு இழுக்குவார்கள். அந்த இருநூறு பேரும் தங்களால் எதிரியின் இருநூறு உயிரை பதிலுக்கு எடுத்துவிட முடியும் என்கிற வெறி கொண்டவர்கள்.
முதல் அம்பை முதல் விசையை எய்த போகிறவர்கள் யார் என்கிற தவிப்பு இருதரப்பு வீரர்களிடம் தீவிரமாகிக் கொண்டிருந்தது. தேன்கூட்டை கலைப்பது போல அந்த முதல் அம்பு எந்த கூட்டத்தை உசுப்பி விடுமோ என்ற ஆர்வமும் தவிப்பும் இருபுறமும் இருந்தது. வந்தவர்களை நாம் தான் வரவேற்க வேண்டும், முதல் அஸ்திரமே அவர்களை நடுங்க செய்ய வேண்டும் என்று முழங்கினார் மல்லிநாதர். அடுத்த கணமே தீக்குண்டுகள் சரமாரியாக அவர்கள் மீது விழுந்தன. இருநூறு பேரில் சிலர் மட்டுமே குஞ்சுயிரும் குடையுருமாக உயிருடன் இருந்தனர். குமார கம்பணன் முடிவை தெரிந்து கொள்வதற்காக தான் காத்திருந்தார். அடுத்து அவர்கள் தரப்பில் இருந்து முதல் படையணியை அனுப்பினார். அது ஆயிரம் பேர் கொண்டது. அந்த படையினர் பூமி அதிர விரிஞ்சிபுரம் கோட்டையை நோக்கி முழு வீச்சுடன் கிளம்பினர். கூடவே அவர்களின் விசை குண்டுகளின் தாக்கமும் இருந்தது. இனி ஒவ்வொரு கட்டளையாக நிறைவேற்றுகிற பாவனைகள் அங்கே இல்லை. திட்டமிட்டபடி இரு தரப்பில் இருந்தும் அம்பு மழை ஈட்டு மழையும் பாய்ந்து கொண்டிருந்தன. ஆனாலும் வெகு நேரம் வரை விரிஞ்சிபுரம் எல்லை சுவரை நெருங்க முடியாமல் தவித்தது vijayanagara படை. பாதிப்பு பலமாக இருந்தது. எதிர்புறத்தின் பாதிப்பு எத்தகையது என்பதை அறிய முடியவில்லை. தம்முடைய வீரர்கள் ஐயாயிரம் பேர் வரை பலியாகிவிட்டது கண்கூடா தெரிந்தது. தன் தந்தை சொன்னதை சற்று அலட்சியமாக எடை போட்டு விட்டோமோ என்ற சிறு அச்சம் தோன்றி மறைந்தது. குமாரகம்பணன் இடி போன்ற கூச்சலால் கட்டளைகளை பிறப்பித்தபடி இருந்தான். அடுத்த ஆயிரம் பேர் படையினை முன் நகர்ந்தது. பாலத்தை தகர்த்து விடும்படி கட்டளையிட்டார் மல்லிநாதர். ஒரு பெரிய பாறாங்கல் விசை எரிப்பான் மூலம் சாரங்கட்டி போடப்பட்டிருந்த அந்த பாலத்தின் மீது போய் விழுந்தது. இதை எதிரிப்படை எதிர்பார்க்கவில்லை. பாலத்தில் இருந்த வீரர்கள் உயிர் பிழைக்க குதிரைகளோடு ஆற்றில் பாய்ந்தனர். படையினர் பலர் ஆற்றில் சரிந்து விழுந்தனர். அடுத்து தீப்பந்தங்கள் பாலத்தை நோக்கி பாய்ந்தன. மரப்பாலம் தீப்பற்றி எரிந்தது. அந்த தீ மரங்களை தின்று வளர்ந்து வளர்ந்து பின் மடிய தொடங்கியது. அரை நாழிகையில் ஆற்றின் போக்கில் சாய்ந்தது. தீயும் நொறுங்கும் சத்தமும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி அடங்கியது. ஆனாலும் குமாரகம்பணன் சளைக்கவில்லை. இருந்த அத்தனை வீரர்களும் ஆற்றில் இறங்கி மறுகரைக்கு செல்லுமாறு அறிவித்தார். மலையை உருண்டு வருவது போல இருந்தது அது. விரிஞ்சிபுரத்தில் இருந்த வீரர்கள் அச்சத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. படைப்பிரிவின் ஒவ்வொரு தலகர்த்தர்களின் செய்கைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருந்தது. மூன்றாம் மாச தலகர்த்தகர் பச்சையப்பனின் சைகை ஒன்றுக்கு ஒட்டுமொத்த வீரர்களும் அம்பு எய்தனர். வெண்ணாபி, கருணாபி கிழங்கு, சங்கு பாசனம், அலரிப்பட்டை, வீரம், பூரம், நேர்வாளம், குண்டு, முத்துப்பருப்பு, செங்கோட்டைப்பால் ஆகியவை கொண்டு அரைத்து எடுத்து பாலி தேய்த்த அம்புகள் எய்யப்பட்டன. அம்பு தைத்ததும் நீளம் பாரித்து கீழே சாயும் வீரர்கள் எண்ணிக்கை அதிகரித்தது. கடுமையான வலியை ஏற்படுத்தியதோடு ஆறாத ரணத்தையும் உருவாக்கக்கூடியவையாக அந்த அம்பு தயாரிக்கப்பட்டிருந்தது. தலைமை மருத்துவர் வேலாயுதத்தின் குழு அதை தயாரித்தனர். துரத்தும் முதுமையும் பொருட்படுத்தாமல் அவருடைய மருத்துவ சேவை தொய்வின்றி நடைபெற்றது. குறிப்பு: நெடுமொழி, சபதம் செய்தல், தூசிப்படை, முதலில் களத்தில் இறங்கும் வீரர்கள்.
காஞ்சிபுரமா விரிஞ்சிபுரமா? ஏழாவது நாளாக போர் நடந்து கொண்டிருந்தது. இப்போது vijayanagara அரசரின் முன்னேற்றம் கண்கூடாக தெரிந்தது. அனந்தபுரம் மூலவாச நகரங்களில் தங்க வைக்கப்பட்ட படைகளும் விரிஞ்சிபுரம் வந்து சேர்ந்து விட்டன. விரிஞ்சிபுரம் எல்லையை கடந்து விட்டால் அதன் பிறகு எதிரிகளுக்கு சவால் கொடுக்கும் இடம் சந்தவாசல் கடந்தான். காட்டவராயருடன் வானகோவராயருடனும் வல்லவராயருடனும் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தத்தின்படி முதல் நாள் வந்த படை வீரர்களை தொடர்ந்து ஐந்தாம் நாள் வருவதாக இருந்த படை வீரர்கள் வந்து சேரவில்லை. அதனால் அமைச்சர் திருநம்பியுடன் தூதுக்குழுவை அனுப்பி விசாரிக்க சொல்லியிருந்தார். ஏழாம் நாள் போர் முனை. மன்னர் ராச நாராயணனிடம் தவிப்பிடம் தயங்கி வந்து நின்றார் காஞ்சிராயர். மன்னா, காடவராயர் வரமாட்டார். சேந்தமங்கலம் சுற்றி வளைக்கப்பட்டது. உங்களுக்கு துணை புரியக்கூடாது என்ற நிபந்தனைகள் அவர்களை விட்டு வைத்திருக்கின்றார்கள். காட்டவராயர் கையேறு நிலையில் இருக்கிறார் இப்போது. மல்லிநாதர் அமைதியாக பார்த்தார். எதிர்புறத்தில் படைகள் அதிகரிக்க அதிகரிக்க இங்கே அதற்கு நிகராக வீரர்கள் திரட்டியாக வேண்டும். மற்றவர்கள் நிலை என்ன என கேட்பதற்குள் காந்திராயர் தொடர்ந்தார். ஆரக்கலூர் வானகோபராயர் சுத்தமல்லரையும் கைக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். ஏற்கனவே அங்கே யான சவுந்தியின் ஆட்சிதான். சுத்தமல்லரின் மருமகன் நீலகண்ட சிங்கன், அவனுக்கு ஒரு பழைய பழி பாக்கி இருக்கிறது. அதை சமயம் பார்த்து தீர்த்து கொண்டான். காந்திராயர் சொன்னது ராச நாராயணனுக்கு புரியாமல் இல்லை. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேங்கி நாடு, வேங்கி நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் போர் நடந்து கொண்டிருந்தது. சோழ நாட்டு படைகளை கருணாகர தொண்டைமான் தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் வேங்கி நாட்டின் படை முன்னேறி கொண்டிருந்தது. சோழர்களின் படை பெரும் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருந்தது. இருப்பினும் சோழ நாட்டின் ஒரு படையணி மட்டும் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருந்தது. அந்த படையணியை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் அந்த வீரன் மின்னல் வேகத்தில் வாளை சுழற்சி கொண்டிருந்தான். போர்க்களத்தில் இருக்கும் அனைத்து வீரர்களின் கண்களும் அந்த வீரனை நோக்கி திரும்பின. அந்த மாவீரன் தன்னம்பிக்கை இழக்காமல் கண்ணீர் பட்ட எதிரிகளின் தலகையை புரட்டி கொண்டு முன்னேறி கொண்டிருந்தான். அதனை பார்த்து கொண்டிருந்த சோழ நாட்டு வீரர்களுக்கு உத்வேகம் ஏறியது. கண்ணில் தீப்பொறி பறக்காத குறைதான். வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கிக் கொண்டு எதிரிகளின் படையை துவம்சம் செய்ய ஆரம்பித்தனர். எதிரி படையணியினர் நடப்பது கனவா இல்லை நினைவுதானா என்று திகைத்து நின்றனர். அந்த போரில் அசாதாரணமாக சோழர்கள் படை வெற்றி கொண்டது. சோழர்கள் அந்த வேங்கி நாட்டை வென்றபோது கருணாகர தொண்டைமானுடன் தல கர்த்தராக சென்றவர்கள் சம்புவராயர்கள். கலிங்க நாட்டு அரசன் அனந்தவர்மனின் ஆட்சியை ஒழித்து கட்ட sambuvarayar செய்த போர் அசாதாரணமானது. அந்த அனந்தவர்மனுக்கு ஆதரவாக செயல்பட்டவன் கோலது நாட்டை சேர்ந்த சிற்றரசன் தெலுங்க வீமன். அவனுடன் சமரில் நேருக்கு நேர் மோதி வீழ்த்தியவர் செங்கேணி அம்மையப்ப sambuvarayar.
அந்த தெலுங்கு பீமனின் மரபை சேர்ந்தவன் தான் நீலகண்ட சிங்கன். தன் பாட்டனாரின் ஆட்சியை பறித்தவர்கள் என்பது மட்டுமே அவனுடைய ஒரே கோபம். ஞான சௌந்தரிக்கும் வென்று மண்கொண்டாருக்கும் திருமணம் நடைபெறவில்லை என்ற செய்தி அறிந்து சமயோசிதமாக வானகோவராயனின் அரண்மனைக்கு வந்தான். தெலுங்கு தேச சிற்றரசனாக அறிமுகமானான். ஞான சௌந்தரியின் மனதை மாற்றி அவளையே மணந்து கொண்டான். சுத்தமல்லருக்கு ஆண் வாரிசு இல்லாததால் இங்கேயே தங்கி ஆட்சி புரிய ஆரம்பித்தான். சுத்தமல்லரின் மறைவுக்கு பிறகு பக்கத்திலே இருந்த sambuvaraiyar ஐ அழிப்பதற்கு தருணம் பார்த்து கொண்டிருந்தான். கோபாலகண்டனை வீழ்த்துவதற்கும் படை அனுப்பாமல் சாக்கு சொல்லி சமாளித்ததும் அதனால்தான். Sambuvaraiyar மீது அவனுக்கு நீண்ட நாள் விரோதம் இருந்தது. சோழகன் மீதோ கருணாகர தொண்டைமான் மீதோ இருந்த விரோதத்தை விடவும் அது அதிகம். அதனால்தான் மல்லிநாத sambuvaraiyar ஐ பழிவாங்க நினைக்கிறான். இப்படி ஒரு வன்மம் ஒருவன் மனதில் குடியேறி நட்டாற்றில் கழுத்தறுக்கவும் முதுகில் குத்தவும் உதவுமா? மன்னர் கலங்காமல் அடுத்த முயற்சியில் கவனத்தை திருப்பினார். மன்னா, இன்னொரு காரணம் vijayanagara த்து வேந்தனும் தெலுங்கு மொழிக்காரன் என்பதுதான் இந்த உறவின் மூலம் படவீடு ராஜ்யம் கைக்கு வந்துவிடும் என்ற கனவில் இருக்கிறான். vijayanagara வெற்றிக்கு பின்னர் இதை கைப்பற்றலாம் என்ற ஆசை. நம்முடைய ஆதரவாளர்கள் இருவரும் இப்படி கைவிடுவார்கள் என்று நினைக்கவில்லை அரசே. ராசநாராயணன், காஞ்சியை என் தந்தை வென்ற அதே நிலை இன்று எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. தளபதியாரே, நம்முடைய வீரத்தை நிரூபிப்பதற்கு இது ஒரு சரியான தருணம். இனி பேசுவதற்கு நேரமில்லை. குடிப்படைகள் ஒருவரும் மிச்சமில்லாமல் போருக்கு வந்தாக வேண்டும். வீட்டுக்கு இருவர் வந்தாலும் சிறப்பு. முன்னர் தந்தையே நட்பு நாடுகளின் ஆதரவு இல்லாமல் வெல்வோம் என்றார். அதே போன்று வென்று காட்டினார். இப்போது அவர்களாக வரவில்லை, நாமும் வென்று காட்டுவோம். மன்னா, இங்கே நம்மிடம் போராடி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் காஞ்சியை நோக்கியும் படைகளை அனுப்பியிருக்கிறான் குமாரகம்பனன். காஞ்சியை காக்க காடவராயர் படையைத்தான் எதிர்பார்த்தோம். காந்திராயர் சொல்லும் ஒவ்வொரு தகவலும் இடியாக தாக்கின. ஆனால் அவை sambuvarayar வெளிப்படுத்தவில்லை. காஞ்சியை காப்பாற்ற போராட வேண்டாம். நம்முடைய முழு கவனமும் இப்போது விரிஞ்சிபுரத்திலும் படவேட்டிலும் தான். பல இடங்களில் சிதைறிந்து போராட வேண்டியதில்லை. காஞ்சியில் இருக்கும் வீரர்களையும் விரிஞ்சிபுரம் வந்துவிட சொல்லுங்கள். vijayanagara த்தின் பெரும் பகுதி சேனை இங்கே பலியாகிவிட்டது. நாம் துவண்டு விடாமல் போராட காஞ்சி வீரர்களும் இங்கே வந்து சேர்ந்தால் போதும். இங்கே இவர்களை துவம்சம் செய்து முடித்த பின்னர் காஞ்சியை மீட்டுக் கொள்ளலாம். மன்னா, சொன்னதை செய்யுங்கள். தலையாரிடம் சொல்லி குடிப்படை திரட்ட வேகமாக தகவல் அனுப்பினான் காந்திராயன். நாளை வீட்டுக்கு இருவர் களத்துக்கு வர வேண்டும் என்ற சுருக்கமான தகவல். காஞ்சிக்கும் உடனே தகவல் அனுப்பி வீரர்களை திரும்ப சொன்னான். படைவீடு.
ஏழாம் நாள் போரிலும் குமார கம்பனால் விரிஞ்சிபுரம் கோட்டையை நெருங்க முடியவில்லை. மாலை படைவீட்டு முகாமுக்கு வந்த அமைச்சர் திருநம்பியிடம் தான் எடுத்த முடிவை சொன்னார். காஞ்சியை பிடித்ததால் தான் வெஞ்சுமன் கொண்டார் பட்டம் சூட்டப்பட்டவர் ஏகாம்பரநாதர். அவருடைய இறுதி காலத்துக்குள்ளாகவே அது மீண்டும் இன்னொரு தேசத்தவன் கைக்கு போவதை அவரால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. ஏன் இந்த அவசர முடிவு என பதறினார் ராசநாராயணன். எதிரியின் படை வலுவாக இருக்கும்போது நாம் நாம் எல்லையை சுருக்கி கொண்டு போராடுவதுதான் புத்திசாலித்தனம். உங்களுக்கு காஞ்சி தான் முக்கியம் என்றால் விரிஞ்சிபுரத்தையும் படைவெட்டையும் விட்டுவிட்டு அங்கு செல்ல வேண்டும். எது சிறந்தது என நீங்களே சொல்லுங்கள். திருநம்பி ஏற்றுக்கொள்ளும் முகபாவத்துடன் தலையசைத்தார். மல்லிநாத ராசநாராயணர், அப்பாவின் உடல்நிலை இப்போது எப்படி இருக்கிறது என்று அமைச்சரிடம் விசாரித்தார். அடிக்கடி நினைவு தப்புவதை தவிர வேறு பிணியில்லை. திடகாத்திரமாக இருக்கிறார். ஒருவேளை அவருக்கு காஞ்சியும் கூட நினைவில் இருக்காமல் தப்பியிருக்கும் என்றார் கலங்கியவாறு. அந்த சூழ்நிலைகளின் இறுக்கத்தை உடைப்பது போல அப்போது காந்திராயரும் வந்து சேர்ந்தார். கம்மியர்களையும் தச்சர்களையும் கொல்லர்களையும் மருத்துவர்களையும் எனவே சந்திக்க வேண்டும். ஆவண செய்கிறேன் அரசே, பக்கத்தில் தான் இருக்கிறார்கள், அழைத்து வர ஏற்பாடு செய்கிறேன் என்றார் தளபதி காந்திராயர்.
இது போன்ற வீரம், ஆளுமை குறித்து உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களை அறிய Tamil Desam இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியின் இறுதியாக, இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா.